மாமிசம் கலந்த உணவை ஊட்டிய பசுமாடுகளுக்கு அதிலிருந்து உற்பத்தியாகும் பாலை இந்தியாவில் விற்பனை செய்ய அந்த பாலை வாங்குவதற்கு நீங்கள் முன்வருவீர்களா? இயல்பாக பால் என்பது அது வெஜிடேரியன் தான். அது கடவுளுக்கு படைப்பது முதல் உடம்பு சரியா இல்லாதவர்கள் வரை அதை இயல்பாக எல்லோருக்கும் கொடுப்பது. உலகத்தில் ரெண்டாவது அதிகமாக பால் உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. இந்த அளவில் அவங்க அமெரிக்கன் டைரியை நம்ம ஏன் வாங்கணும்? $2.8 பில்லியன் அதுலேருந்து உற்பத்தி ஆகிற ரெவென்யூ நம்மளுக்கு. அது 40% அடி வாங்க போகிறது. 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் உணவு பற்றாக்குறை என்று ஒன்று ஏற்பட்டால், அது செயற்கையாக ஏற்பட்டால் கூட அது இந்திய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவு பாதிக்கக்கூடும். அந்த உணவு பற்றாக்குறை இல்லாததால் தான் நாம் மற்ற விஷயங்கள் மீது நம் கவனத்தை செலுத்த முடிகிறது. அவர்களுக்கு தேவை செயற்கையான உணவு பற்றாக்குறையை இந்தியாவில் ஏற்படுத்துவது. அதற்கு இந்த டாரிஃப் டீல்ஸ் மூலம், இந்த ட்ரேட் டீல்ஸ் மூலம் இந்தியா மீது சில விஷயங்களை திணிக்க பார்க்கிறார்கள். நாம் கட்டும் இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிற பாலங்களாகட்டும், இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிற ரோடுகள், மேம்பாலங்கள், சாலைகள், ரயில்வே பாதைகள் எல்லாமே புதுசு. அமெரிக்காவில் எல்லாம் பழசு. 1920s great depression வந்தப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பல ரோடுகள், பல டேம்கள் இன்று பிரச்சனையில் இருக்கின்றன. அதனால் தாக்கு பிடிக்க முடியாது. அவர்கள் வளர்ச்சியை மேலே தூக்கி போவது அமெரிக்காவின் குறிக்கோளாக இல்லை. மற்றவர்கள் வளர்ச்சியை கெடுத்தால் அவர்கள் வல்லரசாக இருக்க முடியும் என்பது அவர்களின் நோக்கம். அடிபணியும் கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் இந்த ட்ரேட் டீலை என்னைக்கோ சைன் பண்ணி முடிச்சிருப்பாங்க. உதாரணம், ரகுராம் ராஜன் ரஷ்யா கிட்ட ஆயில் நிறுத்தினது தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தமிழர் டுமிலர். நம்மளை ஒரு பொருளாதார சிக்கல்ல எடுத்துட்டு போய் நிக்க வைக்கணும், அதாவது முட்டுசந்தில் எடுத்துட்டு போய் நிறுத்தணும். எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு முட்டுசந்தில் இருக்கோ 10 லட்சம் கோடி கடனோட, அது மாதிரி இந்தியாவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னேன், ட்ரம்ப்புக்கு வந்து வாய் இல்லை. He suffering from some kind of mental disorder.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம டாக்டர் நிரஞ்சன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம் சார்.
ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ இந்தியா மேலே டேரிஃப் போட்டு அது போய்கிட்டு இருக்கு சார். இதனால் வந்து இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா ரொம்ப அதிகபட்சமாக? ஏன்னா நிறைய பேர் போடுறாங்க உங்களுக்கு, அதாவது ஏன் தமிழ்நாட்டிலேருந்தே நிறைய பேர் மோடிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, இந்த திருப்பூரில் வந்து இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது, எங்களுக்கு இவ்வளோ கோடி இழப்பு ஏற்படுது அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்களே சார். எந்த அளவுக்கு இது சாத்தியம் இது?
Short term pain will be there. சில நாட்களுக்கு இந்த வலியை நாம் பொறுத்து தான் ஆக வேண்டும். ஏன்னா அமெரிக்கா கேட்குற எல்லாத்துக்கும் நம்ம ஒத்துக்கிட்டோம்னா 15 கோடி வேளாண் மக்களின் ஜீவாதாரமும் வாழ்வும் இதில் அடங்கியுள்ளது. நான் வெஜிடேரியன் மில்க் நாளைக்கு கறி, அதாவது மாமிசம் கலந்த உணவை ஊட்டிய பசுமாடுகளுக்கு அதிலிருந்து உற்பத்தியாகும் பாலை இந்தியாவில் விற்பனை செய்ய அந்த பாலை வாங்குவதற்கு நீங்கள் முன்வருவீர்களா? இயல்பாக பால் என்பது அது வெஜிடேரியன் தான்.
ஆ.
அது கடவுளுக்கு படைப்பது முதல் உடம்பு சரியா இல்லாதவர்கள் வரை அதை இயல்பாக எல்லோருக்கும் கொடுப்பது. உலகத்தில் ரெண்டாவது அதிகமாக பால் உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. இந்த அளவில் அவங்க அமெரிக்கன் டைரியை நம்ம ஏன் வாங்கணும்? ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அதாவது அவங்களோட விதைகள் இருக்குல்ல, அதை வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளை வந்து இங்கே ஒரு வாட்டி போட்டால் அந்த அந்த விளைச்சல் வந்தப்புறம் அடுத்த வாட்டி திரும்பி அந்த விதையை எடுத்து வச்சு போட முடியாது, புது விதையை வாங்கும். அந்த விதைகள் வந்து நேட்டிவ் விதைகளை கொல்லக்கூடும். இது மாதிரி விதைகளை இந்தியா மீது திணிக்க பார்க்கிறது அமெரிக்கா. அவர்களின் உணவு பண்டங்களை இந்தியாவின் மீது திணிக்க பார்க்கிறார்கள். இந்தியாவே வந்து அதிகமாக வீட்டும் ரைஸும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு 80 கோடி மக்களுக்கு நாம் உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களின் பார்வைக்கு 80 கோடி மக்களுக்கு free scheme, PDS, public distribution system, ration கடைகளில் உணவு.
ம்.
இந்த அழகில் நம்ம அமெரிக்காவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் உணவு இது வந்து எடுத்துகிட்டு வர்றது இந்தியாவுக்கு எந்த விதத்தில் லாபம் கொடுக்கும்? இது இந்தியாவோட வேளாண் குடிகளுக்கு எதிரான ஒரு சட்டம், ஐ மீன் எதிரான ஒரு போக்கு அமெரிக்கா எடுத்துள்ளது. இந்தியாவின் விளைநிலங்களையும் இந்தியாவின் வேளாண் குடிகளையும் ஒழிப்பதற்கு இந்த ட்ரேடில் வந்து இந்த அக்ரிமெண்ட்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதனால்தான் இந்தியா இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுள்ளது. அமெரிக்கா இந்தியாவை நிர்பந்திக்கிறது. இது நமது திருப்பூரில் இருக்கக்கூடிய காட்டன் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், இன்னும் சொல்ல போனால் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங்கில் நம்ம கீர் பாக்ஸ் உற்பத்தி வந்து இந்தியாவிலேருந்து போகிற கீர் பாக்ஸுகள் 40% வரை அமெரிக்காவில் அடிவாங்கும்.
ம்.
$2.8 பில்லியன் அதுலேருந்து உற்பத்தி ஆகிற ரெவென்யூ நம்மளுக்கு, அது 40% அடி வாங்க போகிறது. அதே மாதிரி ஜெம்ஸ்ன்னா டைமண்டு, இதெல்லாம் ஜுவல்லரி, அதுலேயும் நம்மளுக்கு 30% வரைக்கும் அடி வாங்கக்கூடும். இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் லாஸஸ். ஆனால் ஓவரால் பொருளாதாரத்தை நம்ம நடக்க போகிற மொத்த லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 0.3% நம்ம ஜிடிபியில் இழப்பு ஏற்படலாம். ஆனால் இதை சரிகட்டும் விதமாக நாம் எண்ணெய் சுத்திகரித்து மற்ற பொருட்களை மற்ற நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தால் நாம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்ற பேரில் பல நாடுகளுடன் இதை நாம் ஒப்பந்தம் ஆல்ரெடி பிரிட்டனிடம் இருக்கிறது, பிரான்சிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம், பல நாடுகளிடம் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் 2% நமக்கு ஜிடிபி வளரக்கூடும்.
ஓகே.
இந்த 0.3% இழப்பது தேவையா, இல்லை இந்த 2% வளர்வது தேவையா? அதே போல் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கவும் உள்நாட்டு உற்பத்தியை வாங்க வழி செய்யவும் ஜிஎஸ்டி சட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் இந்திய அரசு எடுத்துட்டு வரப்போகிறது. அதற்கு ஒரு அச்சாரமாகத்தான் 5, 18 என்ற ரெண்டே ரெண்டு ஸ்லாப் ஸ்கேல் தான் இருக்க போகிறது. முன்ன மாதிரி 5, 10, 12, 18, 24, 28 இஷ்டத்துக்கு இருந்த ஸ்லாபுங்க. இப்போ ரெண்டே ஸ்லாப் தான், 5%, 18%. அப்போ பொருட்களின் விலை கணிசமாக குறையும். இது எப்போ எடுத்துகிட்டு வர போகிறாங்கடான்னா கரெக்டாக வந்து அடுத்த வாரத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்கடான்னா இது என்ன ஆகும், தசரா, தீபாவளி இதுக்கு முன்னாடி அது அமலுக்கு வரும். அமலுக்கு வரும்போது என்ன ஆகும், உள்நாட்டில் வாங்குற மக்கள் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்க போகிறோண்டான்னா அது 24%, 28% ஜிஎஸ்டி பதிலாக 18% ஜிஎஸ்டி அப்படின்னும் போது என்ன 10% குறையுது சார். 18,000 ரூபா ஃப்ரிட்ஜுக்கு வந்து 10% குறையுதுன்னா என்ன ஆகுது, 1800 ரூபா குறையுதா? இந்த 1800 ரூபாய்க்கு அவங்க வந்து வேற ஏதாவது பொருள் வாங்கலாம் இல்லையா? இது மாதிரி பல்வேறு பொருட்களுக்கு உங்கள் டிவியிலேருந்து, உங்கள் ஸ்கூட்டர்லேருந்து, உங்களோட கார்லேருந்து, அஃப்கோர்ஸ் சரக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வருது. சிகரெட்டுக்கும் இம்போர்ட்டட் கார்ஸுக்கும் அதை குறைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து உச்ச வரியில தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதை வந்து நீங்களும் நானும் வாங்க போகிறது இல்லை. கோமான்கள், சீமான்கள், நீங்கள் வேறு தப்பாக எடுத்துக்க போறீங்க, நான் அவரை சொல்லலை. நான் சில பேர் இருக்காங்க, சில நடிகையின் நெருக்கமான நண்பர்கள், அவங்களுக்கு வந்து அது மிகவும் பிடிக்கும் வெளிநாட்டு கார்களை வாங்குவது. ஸோ ஆனால் நம்ம இயல்பாக உங்களுக்கும் எனக்கும் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு பொருட்களின் மீது மோகம் வந்து ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் இன்னொன்று ஒன்று பாருங்க, இதனால் உள்நாட்டு வாங்கும் திறன் அதிகரிக்கும் போது நம்மளோட பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி இன்னும் அதிகமாகும், உள்நாட்டோட உற்பத்தி அதிகமாகும், உள்நாட்டு வாங்கும் திறன் அதிகமாகும், கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாய் அதிகமாகும். வருவாய் அதிகமாக வந்தால் மக்களுக்கு செலவழிக்கும் செலவினங்களும் அதிகமாகும். ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்கால் பாடுபட்டால் வயக்காட்டில், உயரும் முன்மதிப்பு வெளிநாட்டில்.
நிச்சயமா சார்.
அதுதான் இங்கே உண்மை. வெளிநாட்டில் நம்ம கைவேந்த வேண்டிய தேவையும் இல்லை, கட்டாயமும் இல்லை. நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பலம் நம் மக்கள், இருக்கும் மிகப்பெரிய பலம் கடவுள் அமைத்து கொடுத்த நம் பூகோளம். 54% இந்திய நிலப்பரப்பு வேளாணுக்கு ஏற்றவாறு உள்ளது, விளைநிலங்களாக உள்ளது.
எதை போட்டாலும் விளையக்கூடிய நிலமானது உலகத்திலேயே இந்தியாவுக்கு மட்டும்தான் உள்ளது. ஏங்க, ஒரு 7-8 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வீட்டு விளையும், 1000 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் நெல் விளையும். அமெரிக்காவில் காட்டுங்க, பிரிட்டனில் காட்டுங்க, வேற எந்த நாட்டிலையும் அதை காட்டுங்க சார். இது பெங்காலில் போனால் பல்சஸ், மகாராஷ்டிரா வந்தால் வெங்காயம், கர்நாடகா வந்தால் தக்காளி, ஊட்டிக்கு போனீங்கன்னா கேரட்டு. இங்கேயே விளைச்சல் வந்து நம்மளுக்கு விளை நிலங்கள் அதிகம், இங்கே விளைச்சலும் இருக்கிறது. இதை அழிப்பதற்கு அமெரிக்கா ஃபுட் செக்யூரிட்டியில் எந்த நம்ம நாட்டோட மெயின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு ஊன்றுகோல் எதிரானா உணவு பற்றாக்குறை இல்லை. 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் உணவு பற்றாக்குறை என்று ஒன்று ஏற்பட்டால், அது செயற்கையாக ஏற்பட்டால் கூட அது இந்திய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவு பாதிக்கக்கூடும். அந்த உணவு பற்றாக்குறை இல்லாததால் தான் நாம் மற்ற விஷயங்கள் மீது நம் கவனத்தை செலுத்த முடிகிறது. அவர்களுக்கு தேவை செயற்கையான உணவு பற்றாக்குறையை இந்தியாவில் ஏற்படுத்துவது. அதற்கு இந்த டாரிஃப் டீல்ஸ் மூலம், இந்த ட்ரேட் டீல்ஸ் மூலம் இந்தியா மீது சில விஷயங்களை திணிக்க பார்க்கிறார்கள். இது திணிக்க பார்க்கும்போது நாம் அதற்கு நாம் அடிபணிந்தாலோ, அதற்கு நாம் வந்து கொஞ்சமாவது நாம் அதற்கு செவிசாய்த்தாலோ அதற்கு நமக்கு மிகப்பெரிய விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சைனா 20% பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, அவர்களின் வாங்கும் தன்மை 20% உள்நாட்டில் வேர்ல்ட்லேயே நம்பர் 1 அவங்க purchasing power parity. Next America 15, அதுக்கு அடுத்தது யார் வராங்க தெரியுமா? இந்தியா 8.5. வளர்ந்துக்கிட்டே வரோம் நம்ம. அடுத்த 8 ஆண்டுகளில் நம் வளர்ச்சி விகிதமானது 6.5லிருந்து 7.5 வரை இருந்தால் நாம் $10 ட்ரில்லியன் எக்கானமியாக மாறக்கூடும் 2030க்குள். 2030க்கெல்லாம் 10 ட்ரில்லியன் டாலர் எக்கானமியானது 2050க்கு 22 ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக மாறக்கூடும். ஏன்னா நம் மக்களின் வயது 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட மக்களின் அந்த ஏஜ் குரூப் பாப்புலேஷன் மிக குறைவு. நாம் கட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் புதிது. நாம் கட்டும் இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிற பாலங்களாகட்டும், இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிற ரோடுகள், மேம்பாலங்கள், சாலைகள், ரயில்வே பாதைகள் எல்லாமே புதுசு. அமெரிக்காவில் எல்லாம் பழசு. 1920s great depression வந்தப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பல ரோடுகள், பல டேம்கள் இன்று பிரச்சனையில் இருக்கின்றன. அதனால் தாக்கு பிடிக்க முடியாது.
100 ஆண்டுகள் 150 ஆண்டுகள் மேல் ஆகிவிட்டது. அதுக்கு மராமத்து பணிகள் செய்ய வேண்டும். அமெரிக்காவிடம் பணம் இல்லை, கையிருப்பில்லை. ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன் வளர்ந்துட்டு இருக்கு அமெரிக்காக்குள்ள. ஸோ அது வல்லரசாக இருக்கும் அமெரிக்கா. ஆனால் இந்த வல்லரசு என்ற அந்த ஸ்டேட்டஸை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் வளர்ச்சியை மேலே தூக்கி போவது அமெரிக்காவின் குறிக்கோளாக இல்லை. மற்றவர்களின் வளர்ச்சியை கெடுத்தால் அவர்கள் வல்லரசாக இருக்க முடியும் என்பது அவர்களின் நோக்கம். அதில் முதல் வரிசையில் நிற்பது இந்தியா. நம் வல்லரசு நம் பொருளாதாரத்தை பலவீனமாக்கினால் அமெரிக்காவின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது அமெரிக்காவின் சிந்தனை. ஸோ இந்த டாரிஃப் வார் இதெல்லாம் வந்து எதுக்கு கிரியேட் பண்ணுறாங்க? ரெண்டாவது, அவங்க நம்ம வந்து டாலரை நோக்கி போகக்கூடாது, நம்ம பெட்ரோல் வாங்கக்கூடாது. சரி, நம்ம சுயநிலை பெற்ற ஒரு சுயமாக சிந்திச்சு சுயமாக முடிவுகள் எடுத்து நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யும்போது குறிப்பிட்டு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கிறோம். அது எப்படி ரஷ்யாலேருந்து எண்ணெய் நம்ம வாங்கி சுத்திகரித்து அமெரிக்காவுக்கு விற்றா மாத்திரம் அதுக்கு டேரிஃப் இல்லை, உலக நாடுகளுக்கு விற்றா மற்ற நாடுக்கு விற்றா டேரிஃபா? இது டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லையா? இது என்ன காட்டுகிறது? அமெரிக்காவின் போலி பேச்சையும் ஒரு நிலையற்ற தன்மையும் தானே காட்டுகிறது. கையாளாகாத தனம் என்ன கேட்டால். ரெண்டாவது, அமெரிக்கா என்ன சொல், இன்னைக்கு அமெரிக்காவில் கொக்கோ கோலா கம்பெனி வந்து என்னால் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியல, நீ அலுமினியம் டேரிஃபை ஏற்றிட்ட. திருப்பூரோட வழியை நீங்கள் சொல்கிறீங்க, அமெரிக்காவோட வழியை நான் சொல்கிறேன். டேரிஃப் ஏற்றிட்டேன், இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அலுமினியம் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் விலையை ஏற்றிட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறோம்.
ம்.
டின்னு தானே, டின்னுக்கு அலுமினியம் தேவையே.
ஆமாம்.
டேரிஃப் ஏற்றுறதால அதுக்குன்ட்டு கொக்கெல்லாம் என்ன பண்ணுறான், நான் மூடிட்டு நான் வேறு நாடுக்கு போகிறேன் அப்படின்றான். It is our business not to be in any business அப்படின்றது தான் அமெரிக்காவோட பாலிசி. இன்னைக்கு இன்டெல்ல $10 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி இன்டெல்ல போய் வாங்கியிருக்காங்க. அமெரிக்க அரசாங்கம் அவர்களின் டெக்னாலஜி ஃபார்ம் மீது காசு போடுகின்றது, பங்கு வாங்குகின்றது. ஏன் பயம்? கவர்மெண்ட்டுக்கு என்ன வேலை? அவங்க உலகம் ஃபுல்லாக என்ன சொன்னாங்க ஒரு காலத்தில், கவர்மெண்ட்டுக்கு ஏன் வேலை, கவர்மெண்ட்டுக்கு ஏன் நிறுவனத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னான். இப்போ நீ ஏன் போற? உன்னோட போர்க்கருவிகள் மீது யாருக்கும் இன்னைக்கு நம்பிக்கை இல்லை. அதே சமயத்தில் இந்திய போர்க்கருவிகள் வந்து எல்லாரும் இன்னைக்கு உத்து பார்க்குறாங்க, அண்ணாந்து பார்க்குறாங்க. இன்னைக்கு இந்தியாவோட லேசர் கைடட் வெப்பன் சிஸ்டம் வந்து சைனாவே பாராட்டி இருக்கு, துர்கா சக்தின்னு சொல்லிட்டு. சும்மா போகக்கூடியது அந்த லேசர் பீம் அடித்து சும்மா செகண்ட்ஸில் தார்க்க முடியும். அதை பாகிஸ்தான் கனவுல கூட அதை எதிர்பார்க்க முடியாது அமெரிக்கா கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் என்ன, ஏவுகணைகளை எடுத்துட்டு போயிட்டு விண்வெளியில வைக்க போறோம். நம்ம எர்த்தோட ஆர்பிட்ல சேட்டலைட்ஸ்ல வைக்க போறோம். தேவை இருந்தால் இங்கேருந்து எங்கே அடிக்கணுமோ அங்கேருந்து வரும், இங்கேருந்து போகாது. அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். சுதர்ஷன் சக்கரான்னு சொல்லிட்டு புது இன்டிகிரேட்டட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது iron dome, golden dome, diamond dome, platinum dome, அது எல்லாத்தோட பவர்ஃபுல். ஸோ அந்த மாதிரி வெப்பன் சிஸ்டமை நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீ இன்ஜின் கொடுக்க மாட்டேன்னு சொன்னியா, ஓகே நானே இன்ஜின். இப்போ என்ன பண்ணுறான் அமெரிக்கா, நான் இன்ஜின் கொடுக்குறேன்னு நேற்று டீல் சைன் பண்ணியிருக்கான்.
பயந்துட்டான்.
ரெண்டாவது பாருங்க, இந்தியா வந்து MK1, MK1, MK1A, MK2 Tejas பிளேன்ஸை வந்து நம்ம இண்டக்ட் பண்ண போகிறோம். ரஃபேல் பிளேன்கள் இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்திக்கு வரப்போகிறது. Su-57 Russia பிளேன்கள் இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்திக்கு வரப்போகிறது. இதெல்லாம் உலகத்துக்கு நாளைக்கு விற்க ஆரம்பிப்போம் நம்ம. 2020 இருந்த இந்தியா இல்லைன்றதை சைனாவும் புரிஞ்சுக்கிட்டான். இவங்ககிட்ட வம்பு வலிக்க முடியாது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்டர் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம மேம்படுத்தி இருக்கோம். நிறைய மாற்றங்கள் கடந்த 5 வருடங்களில் நாம் எடுத்து வந்துள்ளோம் அமைதியாக. இந்த அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்றால் மோடியை அகற்ற வேண்டும். அதற்கு இந்தியாவில் அமளியை ஏற்படுத்த வேண்டும். இங்கே ஜனநாயகத்தையே கேள்வி கேட்கும் விதமாக சில அரசியல் கட்சிகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அதை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அமெரிக்காவின் இச்சைக்கு இணங்க அடிபணியும் கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் இந்த ட்ரேட் டீலை என்னைக்கோ சைன் பண்ணி முடிச்சிருப்பாங்க. உதாரணம், ரகுராம் ராஜன் ரஷ்யா கிட்ட ஆயில் நிறுத்தினது தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தமிழர் டுமிலர் ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறதால தான் சார் இன்னைக்கும் நீங்க 101 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கீங்க சார்.
பெட்ரோல் வாங்கிட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிருந்துருக்கும். 100 ருபீஸ் ரொம்ப நாள் வருஷக்கணக்காக 100 தான் சார் இருக்குது.
முன்னெல்லாம் போட்டுட்டு இருந்தோம் இன்றைய பெட்ரோல் விலை, இன்றைய பெட்ரோல்.
இன்றைய
இப்ப போடுறோமா யாராவது?
மறந்தாச்சு சார், அவ்வளோதான்.
கண்டுக்கிறதே இல்லை யாரும். நம்ம பெட்ரோல் விலைன்னா 100 ரூபான்னு நம்பி பேக்கெட்ல வச்சுட்டு போறோம். நம்ம போறோமா இல்லையா? ஸோ அதை யார் பண்ணா? இந்த அரசாங்கத்தால் பண்ண முடிஞ்சது இல்லை. சமயோஜிதமாக ஒரு யோசனை எடுத்து அதை வந்து ஆக்கப்பூர்வமாக செய்து அந்த பெட்ரோலை சுத்திகரிச்சு வித்தான் விற்கலை அப்பாற்பட்ட பிரச்சனை. உள்நாட்டில் நம் மக்களுக்கு இந்த ஒரு பெட்ரோல் ஷாக்கை வழங்காமல் பாதுகாத்தது யார்? அதே பாகிஸ்தானில் இன்னைக்கு பெட்ரோல் விலை எவ்வளோன்னு பாருங்க, ஸ்ரீலங்காவில் எவ்வளோன்னு பாருங்க, பங்களாதேஷில் எவ்வளோன்னு பாருங்க, மற்ற நாடுகளில் எவ்வளோன்னு பாருங்க. ஏன் அமெரிக்காலேயே பெட்ரோலில் 30% அதிகரிச்சிருக்கு. நானே பாகிஸ்தானை கம்பேர் பண்ணாதேன்னு சொல்லிட்டு நான் கம்பேர் பண்ணுறேன்னு சொன்னேன். எல்லா நாடுகளையும் நான் சொல்கிறேன் நான். ஸோ எல்லா நாடுகளும் ஏறும்போது இந்தியாவில் மொத்தம் பெட்ரோலில் ஸ்டேபிளாக இருக்குது. இதற்கு காரணம் நம் ரஷ்யாவிடம் இருந்து வாங்கிய எண்ணெய், நாம் சுத்திகரிப்பு தன்மையை அதிகப்படுத்தினோம். இதை எல்லாத்தையும் அவங்க சீர்குலைக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. நம்மளை ஒரு பொருளாதார சிக்கல்ல எடுத்துகிட்டு போய் நிற்க வைக்கணும், அதாவது முட்டு சந்தில் எடுத்துகிட்டு போய் நிறுத்தணும். எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு முட்டு சந்தில் இருக்கோ 10 லட்சம் கோடி கடனோட, அது மாதிரி இந்தியாவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி இந்தியா ஆக வேண்டுமா?
சார் ஓகே சார். இப்போ வந்து இப்போ அவங்க டேரிஃப் போடுறாங்க, அதுக்கு நம்ம இதாகிட்டோம் சார். அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதா எதுவுமே நம்ம பண்ணலையா சார் மோடி அவர்கள்?
என்ன பதிலடின்றது? இன்னைக்கு ஜப்பான் வந்து போயிருக்காரு. ஜப்பான் இந்தியா மீது $68 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரெடி. அதே அமெரிக்கா கூட ட்ரேட் டீல் சைன் பண்ண போன ஜப்பான் வந்து அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சவுத் கொரியாவோட ஜனாதிபதி கிட்ட ஜப்பானை பற்றி வாயை பற்றி வாய்க்கு வந்தபடி திட்டி இருக்கார் ட்ரம்ப்பு. நான் சொன்னேன், ட்ரம்ப்புக்கு வந்து வாய் இல்லை, he suffering from some kind of மென்டல் டிசார்டர்.
கொஞ்சம் வாயை வச்சு அமைதியாக இருந்தாவே போதும். disease.
அதனால் அவர் அது பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு பக்கம் அது நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போது இந்தியா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஜப்பான் வந்து இந்தியாக்குள்ளே $68 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரி வெறும் ஜப்பான் மாத்திரமா இன்வெஸ்ட் பண்ணுது, பல நாடுகள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு முன் வந்துள்ளன. பிரான்ஸ் கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இத்தாலி கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஆசியான் நாடுகள் தனித்தனியாக இந்தியாவுடன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ண, ஆசியா நாடுகள்னா நான் சொல்ல Malaysia, Indonesia, Laos, Cambodia, Vietnam. ஏன்னா நிறைய பேர் ஆசியான் என்பது வேறு, நாடுகள் என்பது வேறுன்னு சொல்லுவாங்க. ஆசியான் நான் பொதுவாக ஏன் சொன்னேன்னா இத்தனை நாடுகள் அடங்கியது தான் ஆசியான்னு சொல்றதுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன். தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அதில் Malaysia, Indonesia, Singapore, Cambodia, Laos, Thailand அடக்கம். அது பிலிப்பைன்ஸும். பிலிப்பைன்ஸ் அதிபர் சில வாரங்களுக்கு முன்பு தான் இந்தியாவுக்கு வந்து சென்றிருந்தார். எல்லாருமே FTA sign பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், சைனா நமக்கு எதிரிதான். சில நேரங்களில் யார் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று நாம் கவனித்து அதை ஆராய்ந்து புரிந்து கொண்டு, இன்று யார் நமக்கு அச்சுறுத்தல் என்று புரிந்து கொண்டு அதன் பிறகு செயல்பட்டால் நல்லது. சைனா நமக்கு அச்சுறுத்தல் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. சைனாவுக்கும் நமக்கும் தீராத பிரச்சனைகள் பல உண்டு,
பல வருடங்களாக.
பல உண்டு. ஆனால் அவர்கள் சந்திக்கும் எதிரியும் நாம் சந்திக்கும் எதிரியும் ஒரே நாடாக இருப்பதால் இன்று நாமும் சைனாவும் சில விஷயங்களில் இணக்கமாக போவது நமக்கு லாபதாயகமாக இருக்கும். சில விஷயங்களில், எல்லா விஷயங்களிலும் இல்லை. நாம் போய் நைட் போய் டின்னர் சாப்பிட சொல்ல, இந்தியாவோட நிலப்பரப்பை சைனாக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லல,
ம். காமன்வெல்த் கேம்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்ல.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒலிம்பிக் கேம்ஸில் போய் டீல் சைன் பண்ண சொல்ல நான். ஆனால் சில விஷயங்களில் நாமும் சைனாவும் இணக்கமாக போவது, நம் பொருளாதார விஷயங்களில் இணக்கமாக சில விஷயங்களை நாம் போவது நமக்கு நல்லது இன்றைய காலத்துக்கு. ஏனென்றால் Russia China India Russia India China ஒன்று சேர்ந்தால் ஒரு அமைப்பு, ஒரு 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 கட்டமைப்பாக மாறினால் அமெரிக்காவின் இருப்பு கொஞ்சம் கேள்விக்குறி ஆக்கப்படும். இன்று அன்றிருந்த யூரோப் அல்ல இன்று இருக்கும் யூரோப், அதாவது மேற்கு ஐரோப்பா நாடுகள், கிழக்கு ஐரோப்பா இல்லை மேற்கு ஐரோப்பா. அவங்க வந்து அன்றிருந்த வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பிரிட்டன், ஜெர்மனி, அவங்க எல்லாம் வந்து முன்ன மாதிரி இல்லை. அவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த இணக்கம் இன்று இல்லை.
இதை நாம் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நம் பொருளாதார வளர்ச்சிக்கு. இந்தியாவின் பொருளாதார கட்டமைப்பை சீர்படுத்தும் வண்ணம்தான் சில மாற்றங்களை, இன்னும் சொல்லப்போனால் வேளாண் சட்டத்தையே திருப்பி எடுத்துட்டு வந்தால் கூட நல்லதுதான். வேளாண் மசோதாவை எதை வந்து திரும்ப பெற்றார்களோ அதை இன்று திரும்பி எடுத்துட்டு வரலாம், அதால் நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி மறுபரிசீலனை செய்வது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவாக தான் நான் பார்க்கிறேன். இன்னொரு முடிவும் இவர்கள் எடுத்தால் இந்த பெட்ரோல் டீசல் இதை இரண்டையும் ஜிஎஸ்டி கீழ் எடுத்துட்டு வந்தால் ஒரு ஸ்லாப் போட்டு அதுவும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முடிவாக இருக்கும். மக்களுக்கு அந்த பெனிஃபிட்டை பாஸ் ஆன் பண்ண முடியும். இது நடுவில் பங்கு சந்தை ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். எவ்வளோ ஏறிச்சு? 50 பில்லியன் டாலர் போயிடுச்சு. 4.2 ட்ரில்லியன் டாலர் இந்தியாவோட எக்கானமி. 1% கூட இல்லை நம்ம ஷேர் மார்க்கெட்டில் அது இதாகுது. இந்த வீழ்ச்சியும் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் வளர்ச்சியும் இந்த ஸ்விங்கன்றது வந்து செப்டம்பர் வரைக்கும் போயிட்டுருக்கும். செப்டம்பர் வரைக்கும் அமெரிக்கா இதே போக்கு இந்தியாவிடம் கடைபிடிக்குமா என்பது நாம் பார்க்க வேண்டிய ஒன்று.
சார், உங்கள் அற்புதமான கருத்து இளைய பாரதம் பந்தருக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.